அது வந்து அது வேறு மாதிரி வந்துட்டு இவர் இதாகிட்டு அது போக விஜய் சேர்ந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் வந்து நிறைய வந்து சோசியல் மீடியாவில் இருந்தாங்க அது எனக்கு நிஜமாக வந்து ரொம்ப ஒருத்தரிக்கிறது விஜய் வந்து கண்ணுக்கு முன்னாலே வந்து வளர்ந்த பையன் வந்து அவர் வீச்சை வந்துட்டு தர்மத்தின் தலைவர் சொல்லிப்படும் போது அவருக்கு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும் விஜய் வேறு இருந்து பார்த்துட்டு இருக்காங்க ஷூட்டிங் முடிச்சா அவங்க தாங்கும் சந்திரசேகர் சந்திசேகர் இன்ட்ரோடியூஸ் பண்ணிணாங்க என்னுடைய ஐயன் ஆக்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் அவங்க படிச்சுட்டு வந்து ஆக்ட் பண்ணலாம் படிப்பு பண்ண சொல்லுங்க சொன்னாங்க அப்போ வந்து அவருக்கு வந்து விஜய் கொடுத்தால் படிப்பா அதுக்கப்புறம் ஆக்டர் ஆடுவாங்கன்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் விஜய் வந்து ஆக்டர் ஆகி படிப்படியாக வந்து அவருடைய அந்த டிசிப்ளின் எனக்கு திறமை அந்த வலைப்பாலை வந்துட்டு இப்போ வந்து எடுத்துல இருக்காங்க மறுபடியும் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சேவை சமூக சேவை போகணுன்னு இருக்காங்க இதில் வந்துட்டு எனக்கும் எனக்கு விஜய்க்கு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது வந்து எனக்கு வந்து நிஜமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு விஜய்யே சொல்லியிருக்காரு எனக்கு போட்டி நான்தான் சொல்லி நானே சொல்லியிருக்கேன் என்னுடைய படத்துக்கு நான் தான் போட்டி அப்படின்னு விஜய் வந்து எனக்கு போட்டி அப்படின்னு நினச்சா அது எனக்கும் மரியாதை இல்லை எனக்கும் கௌரவம் இல்லை விஜயும் வந்து எதிர்காந்தி எனக்கு போட்டி இருந்துச்சுன்னா அவனுக்கு மரியாதை இல்லை அவனுக்கும் தயவு செஞ்சு ಇನ್ನು ಡ್ಯಾನ್ಸ್ ಕೂಡ ಪಾಕ ಒಳಗೆ ಅದು ಒಂದು ಅನ್ವಾರ ಮೇಲೆ ರೊಂಬ ನನ್